இழந்து போன பரிசுத்தம். நீ போ, இனி பாவம் செய்யாதே. யோவான் 8:11. விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ முற்றிலுமாய் பரிசுத்தத்தை இழந்து போனதையும் பாவத்தின் அகோரத்தையும் கர்த்தர் மன்னித்து ஒரு புதிய ஆரம்பத்தை ஏற்படுத்தி வைக்க சித்தமானார். அவர் அன்போடு சொன்ன வார்த்தைதான், நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்பதாகும். எந்த ஒரு மனுஷன் தன் பாவங்களை உணர்ந்து மனஸ்தாபத்தோடும் கண்ணீரோடும் அறிக்கையிட்டு சிலுவையை நோக்கி பார்க்கிறானோ அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு ஆரம்பத்தை ஏற்படுத்தி வைக்கிறார். தன்னுடைய இரத்தத்தினாலே பாவங்கள் அற கழுவி பரிசுத்தத்தை ஆரம்பித்து வைக்கிறார். தன்னை குற்ற நிவாரண பலியாக மாற்றிக்கொண்டு நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை தாமே ஏற்று பாவங்களை முற்றிலுமாக மன்னிக்கிறார். அசுத்தமான இந்த உலகத்திலே பல முறை பாவம் செய்ய தூண்டப்பட்டிருக்கிறீர்களோ? பரிசுத்தத்தை இழந்து கொண்டிருக்கிறீர்களோ? அசுத்தத்திலேயே விழுந்து கிடக்கிறீர்களோ? குற்ற மனசாட்சியினால் வாதிக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களோ? கண்ணீரோடு சிலுவையை நோக்கி பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்களை கழுவி சுத்திகரிக்கட்டும். இரத்தாம்பரம் போல உங்கள் பாவங்கள் சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போல வெண்மையாக்குவேன் என்று அவர் வாக்களித்திருக்கிறாரே. அவர் நிச்சயமாகவே பாவ மன்னிப்பை தந்து மீண்டும் உங்களை தன்னுடைய கிருபையினாலே நிலைநிறுத்துவார். கர்த்தர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறது மட்டுமல்லாமல் அதை மறந்தும் விடுகிறேன் என்று சொல்லி இருக்கிறாரே. கடலின் ஆழத்தில் போட்டு விடுவேன், அதை எண்ணாமலும் இருப்பேன். கார்மேகம் போன்ற உன் பாவங்களை அகற்றி என் முதுகிற்கு பின்பாக எறிந்துவிட்டு கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் பாவங்களை உன்னை விட்டு அகற்றி விடுவேன் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? பாவத்தோடு ஒரு நாளும் விளையாடிக் கொண்டிராதேயுங்கள். பாவத்தின் சம்பளம் மரணம். ரோமர் 6:23. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். எசேக்கியேல் 18:20. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13 என்று வேதம் திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். 1 யோவான் 1:8. நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாயிருப்போம். 1 யோவான் 1:10. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். 1 யோவான் 1:9. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். 1 யோவான் 1:7. தெய்வ பிள்ளைகளே, பாவ வாழ்க்கையை முற்றிலுமாக அகற்றிவிட்டு பரிசுத்த வாழ்க்கைக்கு திரும்புங்கள்.